Quantum physics. பிசிக்ஸ்ல ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் என்ன பார்த்தீங்கன்னா quantum physics. So quantum physics அப்படின்னு சொல்லும்பொழுது கேட்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்கைஃபைவான ஒரு வார்த்தையாகவும் இருக்கலாம். ஆனால் இது ஜென்ரலாக புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா quantum physics அப்படின்னு சொல்லும்போது சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் உடைய physics, அதாவது புரோட்டான், நியூட்ரான் போன்ற சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், இது வந்து யூனிவர்ஸ் முழுவதும் பரவி இருக்கிற இந்த கண்ணுக்கு தெரியாத மிகவும் சிறிய இந்த ஒரு பார்ட்டிகல்ஸுடைய physics, அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் நம்ம quantum physics சொல்கிறோம். இப்படி இருக்க நேரத்தில் உங்ககிட்ட வெளிச்சம் அப்படின்னு சொன்னால் உங்கள் மைண்டில் ஃபர்ஸ்ட் என்ன வரும்? நிறைய பேருக்கு வெளிச்சம் அப்படின்னு சொல்லும்போது தான் இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஒரு காரியம், ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வெளிச்சம் வந்து சொல்லும்பொழுது சூரியன்லேருந்து வர வெளிச்சம், இது மாதிரி வெளிச்சம் எப்படி வந்து இருளை போக்குது அப்படின்னும், எப்படி வெளிச்சம் வந்து பூமியில இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு உயிராக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனா இவ்வளவு நாளா நீங்க அறிஞ்சிருந்த விஷயம், அதாவது light அப்படின்னு நீங்க புரிஞ்சிருந்த விஷயம், நீங்க நீங்க நினைக்கிறத விட வித்தியாசமா இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? இவ்வளவு நாளா வெளிச்சம் உங்களை ஏமாத்திட்டு இருக்குன்னு சொன்னாலும் நம்ப முடியுதா? அது எப்படி ஏமாத்துச்சு, அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதா இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, இதை புரிஞ்சுக்க நம்ம முதல் பேஸுக்கு வரும், அதாவது light. ஸோ லைட்டை குறிச்சுன்னா அந்த புரிஞ்சு கொள்ளுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல ஆராய்ச்சிகள் பண்ணாங்க. லைட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, ஒரு பக்கத்தில் ஐசக் நியூட்டன் லைட்டை வந்து பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஆராய்ச்சியை விடுறாரு. இன்னொரு பக்கத்துல அதே நேரத்தில், அதாவது செவன்டீன் செஞ்சுரியில கிறிஸ்டியன் ஹியூகன்ஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல light பார்ட்டிகல் கிடையாது, light வேவ் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த பார்ட்டிகல் வேவ் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, வேவ்னு சொல்லணும்னா நம்ம அலைகளை சிம்பிளா எடுத்துக்கலாம், கடல் அலைகள் போன்ற ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தனித்தனி பொருட்கள். ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கும்போது பார்ட்டிகல் சொல்லும்போது நம்ம வந்து கல்லாக எடுத்துக்கலாம், வேவ் அப்படின்னு சொல்லி கடல் அலைகளாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இங்க பிரச்சனை என்னன்னா, நியூட்டன் என்ன சொல்றாருன்னா, light வந்து குட்டி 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 பார்ட்டிகல்ஸால வந்து உருவான ஒரு விஷயமா இருக்குன்றாரு. இன்னொரு பக்கத்துல light வந்து வேவ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டியன் ஹியூகன் சொல்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டிபேட் ரொம்ப நாளா போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருமே தாங்கள் சொல்ற கருத்தை நிரூபிக்கிறதுக்கு பல்வேறு ஆராய்ச்சிகளும் பல்வேறு தியரிஸும் உருவாக்குறாங்க. ஆனா இந்த தியரிஸ் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இது பார்ட்டிகளா இல்ல வேவா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்நூறுல தாமஸ் யங் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியில என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, double slit experiment அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் தான். எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கிரீன் தேவை. அந்த ஸ்கிரீன்ல ரெண்டு நீட்டு வாட்டத்துல ரெண்டு துளைகள் தேவை. நீட்டு வாட்டத்துல ரெண்டு கோடு மாதிரியான துளைகள் இருந்தா போதும். ஸோ இந்த துளைகளுக்குள்ளாக வந்து நீங்க ஒரு light அடிக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு லைட்டை வந்து நீங்க ஒரு லேசர் light அடிக்கும் பொழுது நீங்க அந்த ஸ்கிரீனுக்கு அந்த பக்கத்துல ஒரு செவுருலயோ ஒரு வால்லையோ என்னத்தை பார்ப்பீங்க? ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம என்ன பார்ப்போம்னா, ரெண்டு கோடு தெரியும். இல்ல ஒரு சன்லைட் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் மூலமா நம்ம பார்க்கும்போது எப்படி அந்த அந்த ஷேடோஸ் தெரியுதோ அதே மாதிரி நம்ம நினைக்கிறோம் அந்த ரெண்டு ஸ்லிட் இருக்கும்போது, ஸ்லிட்ல அடிக்கும்போது பின்னாடி ரெண்டு கோடுகள், ரெண்டு பேண்ட் போல விஷயம் இருக்கும் அப்படின்றத நம்மளோட ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா அவர் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்பொழுது அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்னை பாக்குறாரு. என்னன்னா light அண்ட் டார்க் பேண்ட்ஸ் இருக்கிறத பாக்குறாரு அந்த வால்ல. அப்போதுதான் அவர் புரிஞ்சு கொள்றாரு, இது ஏன் இப்படி வந்து வித்தியாசமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸை இங்க உருவாக்குது அப்படின்றத பாக்குறாரு. ஸோ இதுல அவர் என்ன கண்டுபிடிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு வேவோட பிஹேவியரா இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். ஸோ வேவ் அப்படின்னு சொல்லும்பொழுது சிங்கிளா நீங்க வந்து ஒரு குளத்துலயோ ஒரு தண்ணியிலையோ ஒரு ஆப்ஜெக்ட், சிங்கிள் ஆப்ஜெக்ட் போடும்போது அதை வட்ட வட்டமா வந்து பாத்தீங்கன்னா வேவ்ஸை ஃபார்ம் பண்ணும். ஆனா ரெண்டு பொருட்களை அட் அ டைம்ல வந்து அந்த தண்ணீர்ல நீங்க வந்து டிராப் பண்ணும் போதோ தண்ணீரை நீங்க டிஸ்டர்ப் பண்ணும் போதோ ரெண்டு ரிப்பிள், அதாவது சர்க்குலர் ரிப்பிள்ஸ் வந்து ஒன்னோடு ஒன்று மோதி அது ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். அந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி என்ன செய்யுதுன்னா அதனுடைய முடிவில் அது வந்து வெவ்வேறான பேண்டுகளை உருவாக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கர் பேண்ட்ஸும் போக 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 lighter bands on right and left side ரெண்டு பக்கமாக லைட்டர் பேண்ட்ஸாக வந்து அந்த பேண்ட் அந்த ஒரு ஃபார்மேஷன் உருவாகுது. ஸோ இந்த ஒரு ரிசல்ட் மூலமாக என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா light வேவ் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. ஆகையினால இதை நிரூபிக்க அவங்க வந்து பல்வேறு ஆராய்ச்சியில் பண்ணுறாங்க. ஸோ முதல் முதல்ல அவங்க அந்த லேசர், அதாவது அந்த ஃபோட்டான்ஸை ஷூட் பண்ணும்போது அங்கே ஃபார்ம் ஆன அந்த பேட்டர்னுக்கு இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் அப்படின்ற ஒரு பெயரை வைக்கிறாங்க. அதன் பிறகு பல்வேறு ஆராய்ச்சிகள் திரும்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க வெறும் வந்து ஃபோட்டான்ஸ் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரான்ஸை ஷூட் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பார்ட்டிகல்ஸ் ஷூட் பண்ணி வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விதமான கேரக்டர்ஸ் தான் காண்பிக்குது. என்னன்னா அவங்க ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் தான் வந்து உருவாயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் வந்து நிறைய ஃபோட்டான்ஸை ஷூட் பண்ணியும் பண்ணுறாங்க. சில நேரத்தில் வந்து ஒரு ஃபோட்டான்ஸ் ஒரு டைமில் ஷூட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எப்படி பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் தான் உருவாகுது. இது எப்படி ஃபார்ம் ஆகுது, இதனுடைய இன்னும் இன்டெப்த்தான அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஷூட் பண்ணும் போது இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு சில டிவைசஸ் வைக்கிறாங்க. சரி, இது அப்சர்வ் பண்ணுறதுக்கு டிவைஸ் வைக்கிறாங்க. சரி, இது எப்படி தான் இது வந்து செயல்படுது, இந்த வேவ் ஃபார்மேட் மாதிரி எப்படி போகுது அப்படின்னு சில மெஷரிங் டிவைசஸ் வைக்கிறாங்க. ஸோ இப்போதான் என்னன்னா ஒரு பயங்கரமான ஒரு வினோதமான ஆச்சரியமான ஒரு காரியம் நடக்குது. என்ன அப்படின்னா இவங்க அந்த மெஷரிங் டிவைஸை வச்சு இவங்க அந்த ஃபோட்டான்ஸோ அல்லது எலக்ட்ரான்ஸை ஷூட் பண்ணும்போது அந்த பேட்டர்ன் அந்த ஸ்க்ரீனில் நம்ம பின்னாடி பார்க்க பார்த்தோம்ல, முதல் முதல்ல வந்து இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்னாக இருந்துச்சுல, அது அப்போ இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்னா இல்லை. அதாவது வேவ் ஃபார்மேஷனில் போகும்பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் உருவாகுது. ஆனால் இவங்க அந்த மெஷரிங் டிவைஸ் அப்சர்விங் டிவைஸை வச்ச உடனே அந்த பின்னாடி இருந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் பேட்டர்ன்ஸ் தான் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஜென்ரலாக நீங்கள் வந்து ரெண்டு ஓட்டைக்குள்ள ஒரு பால் ஏதாவது போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கோடு மாதிரி வரும்னு சொன்னால பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸை வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் காட்டுது. அதுக்கப்புறம் அந்த மெஷரிங் டிவைஸ், அதாவது அப்சர்விங் டிவைஸை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதே ஃபோட்டான்ஸ் திரும்ப ஷூட் பண்ணும்பொழுது மறுபடியும் இன்டர்ஃபியரன்ஸ் பேட்டர்ன் உருவாகுது. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நிறைய மீம்ஸில் கூட பார்த்துருக்கலாம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த double slit experiment மூலமாக வந்து இந்த light வந்து பார்ட்டிகலா இல்லை வேவ் லென்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எப்படி ஏமாத்துது, இதை இதை பற்றி தான் நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இந்த light வந்து எப்படி உங்களை ஏமாத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னா இந்த light, அதாவது இந்த புரோட்டான்ஸ் அல்லது எலக்ட்ரான்ஸை அப்சர்வ் பண்ணும்பொழுது அது ஒரு பார்ட்டிக்கலாக பிஹேவ் பண்ணுது. ஆனால் when unnoticed, யாரும் அதை பார்க்கல, அதை அப்சர்வ் பண்ணல அப்படின்னும் பொழுது அது வேவாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது, ஒரு வேவான கேரக்டரிஸ்டிக்ஸை டிஸ்பிளே பண்ணுது அப்படின்றத இங்கே தெரிஞ்சுது. ஸோ இதை குறித்து தான் ஃபேமஸ்ட் பிசிசிஸ்ட் ரிச்சர்ட் ஃபேமன், இவரை பற்றி நீங்கள் நிறைய பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரிச்சர்ட் ஃபேமன் என்ன சொல்றாருன்னா, டபுள் ஸ்பிளிட் எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து நீங்கள் மக்கள் புரியுற விதம், அதாவது கிளாசிக்கல் வே, ரொம்ப சிம்பிளாக மக்களுக்கு புரிய வைக்கிறது கூடாத காரியம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு அனலைஸ் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஏன் பண்றோம் அப்படின்னா அதை அதனுடைய தாற்பயம் என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதோட கேரக்டர்ஸ் என்ன புரிஞ்சுக்கொள்ள. அப்படி இருக்க நேரத்தில் ஒரு விஷயம் நம்ம பார்க்கும் போது ஒரு விதமாகவும் பார்க்காத போது இன்னொரு விதமாக நடைபெறும் பொழுது இதனுடைய தாட் ப்ராசஸ் இது எப்படி இருக்கும், மக்களுக்கு எப்படி புரிய வைக்கலாம், ஆகவே அது கூடாத காரியம் அப்படின்ற மாதிரியான அவர் சொல்றாரு. ஸோ இப்படி இருக்க நேரத்தில் தான் இன்னொரு பிசிக்ஸ் நீல்ஸ் போர் அவரும் தெரியும். அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபோட்டான்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஃபினட்டான ப்ராப்பர்ட்டி, அதாவது வந்து குறிப்பிட்ட ஃபோட்டான்னா இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கேரக்டரிஸ்டிக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வரையறுக்க முடியாது, அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நம்ம வரையறுக்க முடியாது அப்படின்னு கூட சொல்றாரு. ஸோ இப்படி இருக்க நேரத்தில் இங்கே ஒரு என்ன ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா, அப்சர்வ் பண்ணும்போது இந்த light, இந்த ஃபோட்டான்ஸ், இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே வந்து ஒரு பார்ட்டிக்கல் ஆகும். அன்அப்சர்வ்ட், அதாவது யாரும் பார்க்காத போது, யாரும் அப்சர்வ் பண்ணாத போது அது வேவ்ஸாக வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்றது இங்கே நமக்கு தெரிய வருது. ஸோ நீல்ஸ் போர் இந்த இந்த மாதிரியான ஒரு கருத்து வெளியிட்டப்போ எல்லாருமே நீல்ஸ் போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போல. இதுல முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். அவரோட கருத்துப்படி எல்லா உலகத்தில் இருக்க எல்லா பொருட்களும் எல்லா ஒரு விஷயத்துக்கும் எல்லா ஒரு காரியத்துக்கும் ஒரு பர்டிகுலர் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. அவரோட ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி படி எப்படி சூரியனை சுத்தி கரெக்டாக பிளானட்ஸ் அதோட ஆர்பிட்ல ஒரு கரெக்டான டிஸ்டன்ஸை சுத்தி வருதோ அதே போல எல்லா விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. அப்படி இருக்க நேரத்தில் லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும் போது வந்து ஒரு விதமாகவும் பார்க்காத போது இன்னொரு விதமாக பிஹேவ் பண்ணாது, light ஒரு பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே உறுதியாக இருந்தார். ஆனாலும் அவர் பல்வேறு தியரிஸா அதை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணாலும் கொண்டு வர முயற்சித்தாலும் அவரால் அது கொண்டு வர முடியல அவர் கடைசி காலம் வரைக்கும். ஸோ இந்த ஒரு டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த ஒரு ஃபோட்டான் அதுக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனால் ரெண்டு விதமான ஒரு பிஹேவியர், கிட்டத்தட்ட டூயல் பர்சனாலிட்டி கூட சொல்லலாம். ஸோ பார்க்கும்போது ஒரு விதமாகவும் பார்க்காத போது இன்னும் விதமாகவும் அது பிஹேவ் பண்ணுது. ஸோ இந்த ஒரு விஷயத்துல வந்து இதை தான் அவங்க வந்து டுவாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. பார்ட்டிக்கல் wave duality அப்படின்ற ஒரு இதற்கு ஒரு பெயர், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தையும் இதை புரிஞ்சுக்கொள்ள ஒரு பெரிய குழப்பத்தையும் நிறைய பேர் கொண்டு வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவில் நீங்கள் இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதே போல் வேற ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி தெரியும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. So bye from Astrofinity.